வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் உங்களை சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பதிவிடுவதும், அந்த கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நான் பேசுகின்ற அந்த தளம் சரியானதா அல்லது தவறானதா என்கின்ற விமர்சனங்களை நீங்கள் வைக்கக்கூடிய களங்களும் உண்மையிலே நமக்குள் ஒரு உறவை கட்டுகின்ற பாலங்களாக இருக்கின்றன. எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் முதன் முதலாக வருகிறீர்கள் என்றால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். பெரும்பாலான தமிழர்கள் சார்ந்த பல விடயங்கள் இங்கு பேசப்படும். அதுபோல தமிழ் சார்ந்த பல களங்களை குறித்த செய்திகள் எடுத்து வைக்கப்படும். இன்று உலகம் சார்ந்த ஒரு செய்தியை பதிவிடுவது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், இன்று அமெரிக்காவில் நிறைய வெளிநாட்டை சார்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கிறது ட்ரம்ப் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இப்பொழுது அதை மையப்படுத்தி பல சிக்கல்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அதன் வெளிப்பாடாக பெண்கள் எடுத்திருக்கக்கூடிய அதிரடி முடிவுகள் அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்கின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி பெண்கள் என்ன முடிவை எடுத்தார்கள், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சி என்ன, ட்ரம்ப் அவர்கள் சரியான கோணத்தில் பயணிக்கின்றாரா போன்ற பல விடயங்களை குறித்து நாம் இந்த காணொலியில் பேசலாம். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய முதலில் அவர் ஏறிய பொழுதும் இதுபோன்ற சட்டங்களை மையப்படுத்திய கருத்துக்களை அவர் முன்னெடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் இம்முறை அவர் பதவி ஏறியவுடன் முதன் முதலாக அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான களங்களை அவர் தீவிரமாக கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டார். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து அங்கே எந்தவித அனுமதியும் இல்லாமல் தெற்கு பகுதி வழியாக அமெரிக்காவிற்குள் நுழைந்து அமெரிக்காவில் ஏதாவது வேலைகளை பார்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பலர் இருக்கிறார்கள், பல நாட்டை சார்ந்தவர்கள். இவர்களிடம் எந்தவிதமான அனுமதிகளும் இல்லாத ஒரு சூழல்தான். எனவே அமெரிக்காவின் குடியுரிமை அனுமதிகள் இல்லாத யாராவது அமெரிக்காவிற்குள் இருந்தால் அவர்கள் உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற சட்டத்தை ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டார். அதன் அடிப்படையில் அமெரிக்காவில் பெரும்பாலான இடங்களில் குடியுரிமை பெறாமல் அங்கே வந்திருக்கக்கூடியவர்களை கைது செய்த நடவடிக்கையை அங்கிருக்கக்கூடிய காவல்துறை எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன. பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படி கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்கு கொண்டு போய் வைக்கப்படுவார்கள் என்கின்ற விடயத்திற்கு இன்று வரை விளக்கம் இல்லை. அல்லது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுவார்களா என்றால் அதற்கும் தெளிவான பதிலில்லை. இப்பொழுது பலரை கைது செய்து வைத்திருக்கக்கூடிய காவல்துறை அவர்களை எங்கு கொண்டு போய் தங்க வைப்பது என்கின்ற சிக்கலில் அவர்கள் கைகளை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கின்றன.
இன்னொரு செய்தி, வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் உடனடியாக பிரசவம் நடைபெற வேண்டும் என்கின்ற ஒற்றை கண்ணோட்டத்தோடு பயணிக்கக்கூடிய நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றன. பிப்ரவரி 20ஆம் தேதி வரை அமெரிக்காவிற்குள் வெளிநாட்டிலிருந்து வந்து அமெரிக்காவில் கர்ப்பமாகி அங்கு குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அல்லது பெற்றெடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு அங்கு குடியுரிமை கொடுக்கக்கூடியதின் அடிப்படையில் அந்த தாய்மார்களுக்கும் குடியுரிமை கிடைக்கும் என்கின்ற அறிவிப்பு இருக்கிறது. அது இந்த பிப்ரவரி 20 வரை அது தொடர்கிறது. அதன் பின்பு அந்த விடயம் ரத்து செய்யப்படுகிறது. எனவே இப்பொழுது அங்கு கர்ப்பமாக இருக்கக்கூடிய வெளிநாட்டை சார்ந்த பெண்கள் இந்த சட்டம் ரத்து செய்யப்படுவதற்கு முன்பாக அமெரிக்கா மண்ணில் தங்களுடைய குழந்தை பிறந்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள். குறிப்பாக 6 மாதம் கர்ப்பம் தரித்திருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த 6 மாதத்தில் குழந்தையை வெளியே எடுத்து நாம் அந்த குழந்தையை ஒரு சூடு தரக்கூடிய அந்த இயந்திரத்திற்குள் வைத்து அந்த குழந்தையை 10 மாதம் வரை மருத்துவமனையில் வைத்து பாதுகாத்து அவர்களை வளர்த்துவிட முடியுமா என்கின்ற கேள்விகளோடு மருத்துவமனைக்கு அவர்கள் செல்லக்கூடிய ஒரு களம் அமைந்து கொண்டு இருக்கின்றது. பெரும்பாலான மருத்துவர்கள் இதற்கு மறுப்பை தெரிவித்து விடுகிறார்கள். அவர்கள் அந்த தாய்மார்களை கூப்பிட்டு விளக்கம் சொல்கின்றார்கள். உங்களுடைய குழந்தைக்கு குறைப்பிரசவம் ஆகிவிட்டால் மூளை வளர்ச்சி கம்மியாகிவிடும், உடல் வளர்ச்சி கம்மியாகிவிடும். நீங்கள் இன்று இந்த சட்டத்திற்கு பயந்து பிப்ரவரி 20ற்குள் உங்களுடைய குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தை படக்கூடிய இன்னல்களை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும் என்று குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக நியூ ஜெர்சியில் இருக்கக்கூடிய மகப்பேறு மருத்துவர் இதை குறித்து ஒரு அழுத்தமான பதிவை ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். தற்பொழுது இந்த விடயம் ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய விடயமாக மாறிக்கொண்டு இருக்கிறது என்றும், சில பெற்றோர்கள் மருத்துவர்களை வற்புறுத்தி 7 மாதத்தில் குழந்தை இருந்தால் கூட பரவாயில்லை, அந்த குழந்தையை நீங்கள் எப்படியாவது பிரசவம் செய்து விடுங்கள் என்று மருத்துவரை வற்புறுத்தி பிரசவம் செய்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் அதிர்ச்சிகளை தந்து கொண்டு இருக்கின்றன. இங்கு ஒரு விடயத்தை நாம் தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய குழந்தையை மையப்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு கூட நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் இங்கிருந்து செல்லக்கூடிய பெண்கள் அமெரிக்காவில் கர்ப்பம் தரித்து அமெரிக்காவிலே குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கான காரணம் அது. குழந்தை பிறந்துவிட்டால் குழந்தைக்கு நிரந்தர குடியுரிமை கொடுப்பது போல குழந்தையின் தாய்க்கும் நிரந்தர குடியுரிமை கொடுக்கப்படும் என்பது அமெரிக்காவின் சட்டம்.
இதுவரை அந்த சட்டத்தில் பல வெளிநாட்டை சார்ந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்களை சுமைத்து கொண்டு இருந்தார்கள். தாங்கள் மிக இலகுவாக அமெரிக்காவின் குடியுரிமையை பெற்றுக்கொண்டு அங்கு நிரந்தர குடிவாசிகளாக அவர்கள் வாழக்கூடிய களங்களை அவர்கள் எட்டி கொண்டு இருந்தார்கள். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் இப்பொழுது அவை அனைத்திற்குமே ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கி வைத்திருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இதனால் பல வெளிநாட்டை சார்ந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அமெரிக்காவில் தொடருமா, தொடராத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுமா என்கின்ற அச்சத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. முன்பு குழந்தை பிறப்பது என்பது அங்கே ஒரு இலகுவான விடயமாக பார்க்கப்பட்டது. இப்பொழுது கர்ப்பம் தரித்திருக்கக்கூடிய அந்த தாய்மார்கள் அமெரிக்காவில் அவர்கள் குழந்தை பெற்றால் கூட அந்த குழந்தைக்கு அங்கு குடியுரிமை வழங்கப்படுவதில்லை. அதுபோல அவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டிற்கு சென்று குழந்தையை பெற்றுவிட்டு வந்தால் கூட அந்த குழந்தை அமெரிக்காவிற்குள் கொண்டு செல்வதற்கான வழிமுறைகளை அமெரிக்கா சட்டம் கொண்டு வருமா என்கின்ற விடயத்திலும் இப்பொழுது கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வருகின்ற பொழுது அவர்கள் கொண்டு வருகின்ற சட்டங்கள் மக்களுக்கு நல்லதை செய்யும் என்கின்ற கணக்கீட்டில் பார்க்கின்ற பொழுது இங்கு பல மாற்றங்கள் மக்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கி விடுகிறது. அப்படித்தான் இப்பொழுது ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டங்கள் மக்களுக்கு பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறது என்பதை நாம் அங்கிருந்து வருகின்ற செய்திகள் மூலம் அறிய முடிகின்றது. குழந்தைகளுடைய பிறப்பு இப்பொழுது எந்த நாட்டில் வைத்துக் கொள்ளலாம் என்று ஒவ்வொரு தாய்மாரும் சிந்திக்கக்கூடிய நிலைமையை எடுத்திருக்கிறார்கள். நன்றியுடன் இன்பா.